மற்ற தலைவர்களை பற்றி பேசுகிறோம், அது அரசியல். காமராஜர் வந்து அதில் ஜாதி பின்னணி வந்து வம்பு வேண்டாம். தேசிய தலைவர் மக்கள் ஏற்றுக்கிற ஒரு ஆளை வந்து ஜாதி தலைவராக மாற்றிட்டீங்கடா, குறுக வட்டத்தில் கொண்டு போயிட்டீங்கடான்னு தான் சொன்னார்.
குறுகிய வட்டத்துல கொண்டு போனது யாரு?
அவங்க ஜாதிக்காரர்கள், எங்க ஆளு அப்படின்ட்டாங்க. சீஃப் மினிஸ்டராக இருந்தார். அரசாங்க கெஸ்ட் ஹவுஸ் பூராவும் ஏசி பண்ணியிருந்து அந்த ரூமில் தான் தங்கினாருனாங்க. அதில் என்ன தப்பு?
அத சொல்ற விதம்னு இருக்குல்ல சார். ஏசி இல்லாம அவர் இருக்கவே மாட்டாரு. அவர் ரொம்ப
ஏன் இருக்க மாட்டாருங்கிறத கேட்கணும், நீங்கள் பதில் சொல்லணும். அவருக்கு சக்கரை வியாதி இருந்தது, மருத்துவர்களுடைய ஆலோசனையின் பேரில் தான் அவர் ஏசியில் இருக்க வேண்டிய கட்டாயம் இருந்தது. அவருடைய கார் ஏசி கார். திமுக தான் செய்தது, திமுக தான் செய்தது. திருட்டு ரயிலில் இருந்த கருணாநிதினு சொன்னீங்களா, அது நல்லா இருக்குதா? நல்லா இருக்குதா? அண்ணாவுக்கும் பெண்ணுக்கும் தொடர்பு உண்டுன்னு சொல்லி பேசுனீங்க, அது நல்லா இருக்குதா?
சோ பதிலுக்கு பதில்னு சொல்றேன்.
பதிலுக்கு பதில் இல்லை. இதுக்கு இப்படி இருந்தா சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்? ஆமா, பதிலுக்கு பதில். என்ன பண்ணுங்க பண்ணுங்க பார்க்க. பதிலுக்கு பதில்.
திமுக ஊழல் செஞ்சு செய்யக்கூடிய கட்சி. காமராஜர் அவர்கள் ஊழலே செய்யாம எளிமையாக இருந்தவர். இவர் ஏன்
எளிமைன்னா என்ன அர்த்தம் சொல்லுங்க. அழுக்கு சட்டை போட்டு போறதா எளிமையா?
இல்ல சார், அவர் இறந்து போனதுக்கு அப்புறமா ரொம்பவே மினிமமான அமௌண்ட் தான் இருந்தது.
பாக்கெட்ல காசு இல்லைங்கிறதுக்காக நான் பிச்சைக்காரன் இல்லை. என் பேங்க் பேலன்ஸ் என்னன்னு பார்க்கணும்.
கல்வின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். ஆனா அதுக்கு அடிக்கல் நாட்டினது அவர் தான். அப்படிப்பட்டவர் ஏன் ஒரு ஜாதியை தான் குறிப்பிட்டு பண்ணணும்?
கல்விக்கு அடிக்கல் நாட்டது அவர் தாங்கிறதுக்கு உங்களுக்கு ஆதாரம் இருக்கா?
ஏன்னா அவர் தான் நிறைய ஸ்கூல்ஸ் வந்து திறந்து வச்சாரு அப்படின்றத குறிப்பிடுறாங்களே சார்.
யார் பண்ணது தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல பனகல் மகாராஜாங்கிற ஒரு சீஃப் மினிஸ்டராக இருந்தார் சென்னை மாகாணத்துக்கு. படிச்சு ஆகணும்னார். வெறும் படிப்பு மாத்திரம் இல்லை, பெண்களும் படிச்சு ஆகணும்னார். ஜஸ்டிஸ் பார்ட்டி இன்னைக்கு திராவிட இயக்கத்தினுடைய முன்னோடியாக இருந்த பனகல் மகாராஜா, தெரியுதா?
இல்ல சார், குலக்கல்வி இருக்கணும்.
இருங்கம்மா, பொறுமையா இருங்க.
ஆஹ் சொல்லுங்க.
உங்க காமராஜர் புகழ் பாடிடுறோம்.
கலைஞர் கிட்ட எதற்காக காமராஜர் வந்து தமிழ்நாட்டை பாத்துக்கணும்னு சொல்ல போறாரு அப்படின்னு கேக்குறேன்.
அப்படி ஒரு எம்பி சொல்றாருன்னா அதுல ஏதாவது விஷயம் இருக்குன்னு கேட்க வேணாமா?
அதுக்கு எந்த ஆதாரமும் இல்ல. அது அவரே திருச்சி சொன்ன கருத்துன்னு சொல்றாங்களே சார்.
அதுக்கு அதுக்கு அவர் ஆதாரம் கொடுத்தாக்க அத்தனை பேர் தற்கொலை பண்ணி செத்து போவானா? கேட்பாங்க.
இப்ப அவர்
ஒரு எம்பி ஒரு ஆள் அந்த மாதிரி பேசியிருக்காருன்னா மிரட்டுறீங்க, ஜாதி கலவரம் மாற்ற பார்க்குறீங்க, என்னத்துக்கு வம்பு?
நேர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் மற்றும் மருத்துவர் டாக்டர் காந்தராஜ் அவர்கள். வணக்கம். இப்போ சமீபத்தில் திருச்சி சிவா அவர்கள் பேசின சில கருத்துக்கள், காமராஜர் அவர்கள் வந்து ஆஹ் தன்னுடைய இறுதி காலகட்டங்கள்ல கலைஞர் அவர்களை சந்திச்சு தமிழ்நாட்டை நீங்க தான் பாத்துக்கணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப உருக்கமா சொல்லிட்டு போனாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இது திருச்சி சிவா அவருடைய பொலிட்டிக்கல் ஸ்டண்ட்டுக்காக என்னதெல்லாமோ சொல்றாரு அப்படின்ற மாதிரி பல விதமான எதிர் எதிர்ப்புகள் வந்து வருது சார். அதுல அவருடைய பதவியே வந்து பறிக்கணும் அப்படின்ற அளவுக்கு எதிர்ப்புகள் வருது. சோ இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? அவருடைய சொன்ன கருத்துக்கள் உண்மையானதா?
உண்மை இல்லைன்னு வச்சுக்கோங்க.
இது கோர்ட்டில் கேஸ் போடுங்க.
உண்மையா பொய்யா சார்?
எனக்கு தெரியாது.
ஓகே.
மற்றவங்களை பற்றி பேசலாமா?
ம்.
காமராஜரை பற்றி பேசினா அது வேறு மாதிரி பிரச்சனையாக மாறும்.
ஏங்க அப்படின்னு
வேண்டாம், அந்த வம்பே வேணாம்.
எந்த எதனால பிரச்சனையாகும்?
மற்றவங்கெல்லாம் அரசியல்வாதிகள், இவர் வேறு மாதிரி.
ம்.
இவரை பற்றி பேசினா ஜாதி பிரச்சனை வரும், வம்பு வேண்டாம்.
இப்படி ஜாதிய ஒரு சாயல் அவர் மேல பூசினதே திமுக தான் அப்படின்ற ஒரு கட்டமைப்பு சொல்றாங்க.
அதுக்கும் திமுக தான். இவங்களுக்கு சுயமாகவே
குறிப்பா திமுகன்றதை தாண்டி கலைஞர் அவர்கள் தான் காமராஜர் அவர்கள் மேல ஒரு சாதிய ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை ஒரு சாயத்தை பூசினதே வந்து கலைஞர் தான் சொல்றாங்க.
அவங்க பொதுமக்கள் அத்தனை பேரும் பொங்கியில் வந்திருக்கணும்.
ம்.
ஏன் அந்த ஒரு ஜாதி மாத்திரம் பொங்கிக்கிட்டு வர்றாங்க? அவ்வளோதான் கேள்வி. கலைஞர் சொன்னார், இல்லைன்னு மற்ற ஜாதிக்காரர்லாம் சொல்லணும், நாங்களும் அவரை ஆதரிக்கணும்னு சொல்லணும். ஒருத்தரும் சொல்லலையே.
சார், ஆனா இப்போ அவரு தமிழகத்துல அத்தனை பேரும் வந்து கல்வி கற்றாங்க அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து காமராஜர் அவர்கள் தான். சத்துணவு திட்டம் அந்த மாதிரி எல்லாம் வந்து வர்றதுக்கு முன்னாடியே எல்லாருக்கும் கல்வி அவசியம்னு சொல்லி எல்லாருக்கும் கல்வி கொடுத்தவர் கர்ம வீரர் காமராஜர் அப்படின்னு சொல்லி எல்லாம் இருக்கும் பொழுது அவரை வந்து ஒரு கொச்சப்படுத்துற வகையில வந்து இவர் பேசுறாரு அப்படின்னு சொல்றாங்க.
என்ன கொச்சப்படுத்தினாரு தான் என் கேள்வி.
கலைஞர் கிட்ட எதற்காக காமராஜர் வந்து தமிழ்நாட்டை பாத்துக்கணும்னு சொல்ல போறாரு அப்படின்னு கேக்குறேன்.
அப்படி ஒரு எம்பி சொல்றாருன்னா அதில் ஏதாவது விஷயம் இருக்குன்னு கேட்க வேணாமா?
அதுக்கு எந்த ஆதாரமும் இல்ல, அது அவரே திருச்சி சொன்ன கருத்துன்னு சொல்றாங்களே சார்.
அதுக்கு அதுக்கு அவர் ஆதாரம் கொடுத்தாக்க அத்தனை பேர் தற்கொலை பண்ணி செத்து போவானா? கேட்பாங்க.
இப்ப அவர் வாபஸ் வாங்குறாரு, நான் சொன்னது நான் சொன்னது தவறுதான்ட்டு.
அவர் சொன்னதில் எங்களுக்கு தெரியும் அது என்னன்னு.
ஏ என்னதுன்னு சொல்லுங்க சார், ஏன் தேவையில்லைன்னு சொல்றேன்.
தேவையில்லை. என்னத்துக்கு அவருக்கு அவர் புகழ நான் ஏன் பாடணும்? அவங்க ஜாதிக்காரர்களை பாடிக்கிட்டு எங்களுக்கு என்னத்துக்கு தேவை?
நீங்க ஏன் வந்து
என்ன காரணத்துக்காக பிடிச்சாரு, என்னத்துக்காக பேசினா? ஒரு எம்பி ஒரு ஆள் அந்த மாதிரி பேசியிருக்காருன்னா மிரட்டுறீங்க, ஜாதி கலவரம் மாற்ற பார்க்குறீங்க, என்னத்துக்கு வம்பு?
சார் இப்போ கலைஞர் கிட்ட அவர் சொன்னாரா இந்த மாதிரி தமிழகத்தை பார்க்கணும்னு சொல்லி?
தெரியாது தெரியாது தெரியாது.
அதாவது எம்பி சீட்டை
கலைஞர் தானே கலைஞர் தானே அவர் ஜாதியவே கண்டுபிடிச்சார். அப்புறம் அப்படி இருக்கும்போது திருட்டு ரயிலேறி வந்தார் கலைஞர்னு சொல்லலாம். அண்ணாவுக்கு பெண்களோட தொடர்பு இருக்குன்னு இவங்க சொல்லலாம். கேட்டுக்கணும் கேட்டுக்கணும் எல்லாரும் கேட்டுக்கணும். ஆனால் இவரை பற்றி சொன்னால் மாத்திரம் பொங்கிட்டு வந்துடுவாங்க. திமுக தான் செய்தது, திமுக தான் செய்தது.
இவர் ரொம்ப எளிமையாக
காமராஜரையே தோற்கடித்தார்கள், அண்ணாவை தோற்கடிக்கல. யாரை வச்சு தோற்கடிச்சார்? நடேச முதலியாருக்கு ஒரு பணக்காரரை வச்சு தானே தோற்கடிச்சார். இந்த நடேச முதலியார் காங்கிரஸ்காரரா? பணக்காரர்கள் தவிர வேறு என்ன தகுதி இருந்தது? இதெல்லாம் நம்ம கேட்க வேண்டியதில்லை. ஏன்னா அது ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், மற்ற தலைவர்களை பற்றி பேசுகிறோம், அது அரசியல். காமராஜர் வந்து அதில் ஜாதி பின்னணி வந்து வம்பு வேண்டாம், அவ்வளோதான்.
சார் கலைஞரை வந்து கலைஞர் அவர்கள் காமராஜர் அவர்களை முரசொலி பத்திரிகையில இருந்து எல்லாத்துலயுமே வந்து ரொம்பவே தரைக்குறைவா விமர்சனம் பண்ண நபர் தான் karunanidhi அவர்கள் அப்படின்னு சொல்லி congress கட்சியினரே வந்து சாடுறாங்களே. அதாவது எதனால இந்த அளவுக்கு விமர்சனம் பண்ணாரு? அவரை வந்து பின் ஆஹ் மக்கள் மத்தியில ரொம்பவே பத்திரிகை மூலமாக அவரை வந்து ஒரு கார்ட்டூன் பெண் வேடம் மாதிரியான கார்ட்டூன்ஸ் எல்லாம் வெளியிட்டாரு, இந்த மாதிரி எல்லாம் பண்ணாரு karunanidhi அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை சார்? அது எதனால?
உண்மைதான். அரசியல் அரசியலில் எதிர்த்து நின்னார்.
உம்
அரசியல்வாதிகளை விமர்சிக்க கூடாதா?
உம் தவறான முறையில சித்தரிக்கிறாரு, தரக்குறைவா விமர்சனம்
அவரா அது தவறுன்னு அன்னைக்கு அன்னைக்கு மக்கள் அப்புறம் ஏன் காமராஜர் தோக்கடிச்சாங்க?
ம்.
தவறுனாக்கா. ஆக இவங்களை தவிர மற்ற எல்லா மக்கள் அந்த அத்தனை பேரும் முட்டாள்கள்.
திமுக ஊழல் செஞ்சு செய்யக்கூடிய கட்சி, காமராஜர் அவர்கள் ஊழலே செய்யாம எளிமையாக இருந்தவர் அப்படின்ற ஒரு எப்படி இருக்குது சார்?
சரி இருக்கட்டுமே. ஓ, திமுக ஊழல் செஞ்சு தான் கலைஞர் ஜெயிலுக்கு போனார். திமுக ஊழல் பண்ணி தான் கலைஞர் ஜெயிலுக்கு போனார்.
ஏன்னா இவர் வந்து ரொம்ப எளிமையான நபரா இருந்தாரே, இவர் ஏன்?
எளிமைன்னா என்ன அர்த்தம் சொல்லுங்க? அழுக்கு சட்டை போட்டு போகிறதா எளிமையா?
இல்ல சார், அவர் இறந்து போனதுக்கு அப்புறமா ரொம்பவே மினிமமான அமௌண்ட் தான் இருந்தது. ஒரு ரெண்டு ரெண்டு ட்ரெஸ் ரெண்டு சைடு ட்ரெஸ் தான் இருந்தது அப்படியெல்லாம் சொல்றாங்களே.
அம்மா, பாக்கெட்டில் காசு இல்லைங்கிறதுக்காக நான் பிச்சைக்காரன் இல்லை.
ம்.
என் பேங்க் பேலன்ஸ் என்னன்னு பார்க்கணும்.
அவ என்ன சொல்ல வரீங்க சார்? அவரோட பேங்க் காசு இருந்ததுன்னு சொல்லி.
எனக்கு தெரியாது. இல்லை, என் பாக்கெட் எடுத்து பாருங்க, பத்து ரூபா தான் இருக்குது.
ம்.
காந்தராஜ் பாக்கெட்டில் வெறும் பத்து ரூபாய் தான் இருந்தது செத்து போகிற போது. அதான் உண்மை.
சோ இது வந்து காமராஜருக்கு பொருந்தும்னு சொல்றீங்களா
தெரியாது தெரியும் எனக்கேமா வம்பு.
சார்? இப்போ வந்து
ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க. இந்தியாவினுடைய மிகப்பெரிய பணக்காரர் அதானி அதானி. அவர் ரோட்டில் கூட வர்றாரு, ஒரு கப் காஃபி வாங்கி கொடுங்கன்னாக்கா அவர்கிட்ட காசு இருக்காது. அவங்க பிஏ பின்னாடி வருவாங்க, அவங்கக்கிட்ட தான் காசு இருக்கும். காந்தராஜ் போய் காஃபி கொடுத்தாரு, டேய் காசு கொடுத்துட்டு போம்மா. அதானி காஃபி கொடுக்க வந்து ஐயா நீங்கள் வந்ததே பெரிய விஷயம். அதுதான் வித்தியாசம். எந்த பணக்காரரும் பாக்கெட்டில் காசு வச்சிருக்க மாட்டாம்மா.
இப்ப என்ன சொல்ல வரீங்க சார்? காமராஜர் கிட்ட பணம் இருந்தது.
தெரியாது தெரியாது.
ஓகே. இப்போ அதே மாதிரி அவர் எளிமை அப்படின்றதுக்கு இன்னொரு உதாரணமாக அவருடைய வீட்டுல வந்து முனிசிபாலிட்டி வாட்டர் வந்து கொடுத்தப்போ, என்னுடைய மக்கள் வந்து தண்ணி இல்லாம இருக்கிறப்போ என்னுடைய வீட்டுக்கும் தண்ணி இந்த மாதிரி ஒன்றும் எக்ஸ்ட்ரா சலுகை இருக்கக்கூடாதுன்னு சொல்லி மக்களோட மக்களா இருந்த தலைவர் காமராஜர். அதனால அவர் எளிமையானவர். ஆனா அவரு ஏசி இல்லாம இருக்க மாட்டாருன்ற ஒரு அவதூற பரப்புறாங்க. குறிப்பா திமுகவினர் வேணும்னே வந்து அவருடைய நினைவு நாள் அன்னைக்கு இப்படி பண்ணணும்னு என்ன அவசியம் இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க.
இதிலிருந்து நீங்கள் சொன்னதுலேருந்து ஒன்று புரியுது.
ம்.
காமராஜர் ஆட்சி காலத்தில் முனிசிபல் வாட்டர் வாட்டர் சப்ளை கூட மக்களுக்கு கிடைக்கல. அது அதனால் எங்கள் அம்மாவுக்கும் கொடுக்காதேன்னார்.
அது டெவலப்மெண்ட் அப்புறம் தானே சார் இப்போ ஒன்னொன்னு.
அம்மா இருங்கம்மா சொல்லிட்டீங்கல்ல, அதனால் அவர் எளிமையானவர்.
ம்.
மக்களுக்கே தண்ணி கிடைக்காம அளவுக்கு எளிமையாக மக்களை வச்சுருந்துருக்கார். அம்மாவுக்கு தண்ணி கூட கிடைக்காம பார்த்துருக்கார், எளிமையானவர். திருமலைப்பிள்ளை ரோட்டில் வந்து மாளிகையில் குடியிருந்தார், மெத்தையில் ரூம் இருக்குது. அம்மாவை இங்கே வந்து தண்ணி கூட இல்லாத இடத்துல வச்சுக்கிட்டு இருந்தார். அது எளிமையானவர். இதுதான் எளிமையான ஏற்றுக்கொள்ளுகிறோம்.
இல்ல சார், அவர் லக்ஸுரியா தான்.
இதுதான் எளிமைன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லைம்மா. அதுதான் அம்மாவுக்கு குடி தண்ணீர் கூட கிடைக்காம வச்சுக்கிட்டது, அந்த அளவுக்கு அவர் எளிமையானவர் நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறோம். பெத்த தாய்க்கு தண்ணி கூட கிடைக்காம பார்த்துக்கிட்டாரு, முனிசிபல் கனெக்ஷன் போடாமல் பார்த்துக்கிட்டாரு, அந்த அளவுக்கு எளிமையானவர். என்ன பண்ணியிருக்கணும்? பொதுமக்களுக்கும் தண்ணி கிடைக்கல, அம்மாவுக்கும் தண்ணி கிடைக்கல, என்னடா ஆட்சி நடத்திருக்கேன்னு அதிகாரியை பிடிச்சி மிரட்ட வேணாம்.
ஆனா இப்படி தண்ணிய வந்து
இதில் என்ன பண்ணிருக்காங்கன்னா, பொதுமக்களுக்கு கிடைக்கும்போது எங்கள் அம்மாவுக்கும் கிடைக்காது. என்னங்க புத்தி இது? காந்திக்கு அவருக்கு வித்தியாசம் இல்லை. காந்தி அதே தான் பண்ணார். மதுரைக்கு வந்தபோது ஒரு விவசாயி வந்து சட்டை இல்லாமல் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கான். மதுரையில் அடிக்கிற வெயிலுக்கு சட்டை போட மாட்டாங்க. நம்ம ஊரில் யாரும் சட்டை போடாமல் தான் இது போடுவாங்க. இவர் அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டார். சட்டை கூட இல்லாமல் இருக்கிறான் வெள்ளையர் ஆட்சியில். என்னைக்கு இவன் சட்டை போடுறான் அன்றைக்கி தான் நான் சட்டை போடுவேன்னு சட்டையை கழட்டிட்டார். நியாயமான செயலாது? நான் சட்டை போட்டிருக்கிற மாதிரி அவனும் சட்டை போடணும், அதுக்கு நான் பாடுபடுவேங்கிறவன் வந்து முன்னேற்ற பாதையில் கூட்டு போகிறீங்கன்னு அர்த்தம். நீ சட்டையில் என் சட்டையும் கழட்டி போட்டு நானும் ஏழையாக வர்றேன்னாக்கா என்ன அர்த்தம்? ஊர் முழுக்க தண்ணி இல்லை, எங்கள் அம்மாவுக்கு தண்ணி இல்லை. அதிலிருந்து நீ புரிஞ்சுக்கிட்டது என்ன? தண்ணி சப்ளை அங்கே இல்லை, தண்ணி சப்ளைக்கு ஏற்பாடு பண்ணியா, எங்கள் அம்மாவுக்கு சேர்த்து பண்ணியான்னு சொல்லியிருந்தாக்கா ஒரு மக்களுக்கு பாடுபட்டோன்னு அர்த்தம். ஆனால் அதை விட்டுட்டு எளிமை, மக்களுக்கும் தண்ணி இல்லை, அம்மாவுக்கும் தண்ணி இல்லை. தண்ணி இல்லாத வீட்டில் வச்சுருந்துருக்கார்.
இப்போ தண்ணி இல்லாத வீடுன்றது வந்து தெரியும்.
அம்மாவை தண்ணி இல்லாத வீட்டில் வச்சுருந்தா எளிமைன்றீங்க, ஓகே.
அப்படி இருக்குல்ல சார்.
அந்த எளிமையை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் அம்மாவுக்கு அதை பண்ணுங்க.
ஆனா ஏர் கண்டிஷன் நீங்க இருந்ததுன்றது எந்த அது அப்போ எதுக்காக அதை சொல்லணும்? தண்ணி
ஏர் கண்டிஷனில் இருக்கிறது வந்து தப்புங்கிறீங்களா?
தப்புன்னு சொல்லல சார். அவர் இல்லாத உடனே ஏன் அப்படி சொல்லணும்னு கேக்குறாங்க.
இல்லை இல்லை, ஏன் எங்கே இல்லை?
ஆ.
அவர் அரசாங்க பிரதம சீஃப் மினிஸ்டராக இருந்தார். கெஸ்ட் ஹவுஸ் பூரா, அரசாங்க கெஸ்ட் ஹவுஸ் பூராவும் ஏசி பண்ணியிருந்தது. அந்த ரூமில் தான் தங்கினார் நாங்கள். அதில் என்ன தப்பு? ஏசி வந்து எளிமை, எளிமை ஏசி இல்லாமல் இருக்கிறது எளிமையை சின்னமா?
அத சொல்ற விதம்னு இருக்குல்ல சார். ஏசி இல்லாம அவர் இருக்கவே மாட்டாரு. அவர் ரொம்ப
ஏன் இருக்க மாட்டாருங்கிறத கேட்கணும், நீங்கள் பதில் சொல்லணும். அவர் சர்க்கரை வியாதி இருந்தது, மருத்துவருடைய ஆலோசனையின் பேரில் தான் அவர் ஏசியில் இருக்க வேண்டிய கட்டாயம் இருந்தது. அவருடைய கார் ஏசி கார், அன்றைக்கி ஏசி கார் கிடையாது, அவருடைய கார் ஏசி காராக இருந்தது. காரணம் அவருடைய ஹெல்த் அந்த மாதிரி.
சார். ஆனா அது சொல்லக்கூடிய விதம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அதை வந்து எதுக்காக அவர் அவர் மக்கள் கிட்ட வந்து எளிமையாக இருக்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் வந்து ரொம்ப பகட்டா இருந்தாருன்ற மாதிரியான ஒரு
அதைத்தான் சொல்கிறோம், அதைத்தான் நம்ம சொல்ல வர்றோம், அதைத்தான் நம்ம சொல்ல வர்றோம். திருட்டு ரயில் இருந்த கருணாநிதினு சொன்னீங்களா, அது நல்லா இருக்குதா? நல்லா இருக்குதா? அண்ணாவுக்கும் பெண்ணுக்கும் தொடர்பு உண்டுன்னு சொல்லி பேசுனீங்க, அது நல்லா இருக்குதா?
சோ பதிலுக்கு பதில்னு சொல்றேன்.
பதிலுக்கு பதில் இல்லை. இதுக்கு இப்போ இப்படி இருந்தா சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்? ஆமாம், பதிலுக்கு பதில். என்ன பண்ணுங்க பண்ணுங்க பார்க்கலாம். பதிலுக்கு பதில்.
சார் இப்போ பெரியார் அவர்களா இருக்கட்டும்,
நீ கே நீ பேசின கேவலத்துக்கு நான் இந்த மாதிரி தான் பதில் சொல்லுவேன். அப்போ சொல்லுங்க பதில்.
இப்போ பெரியார் அவர்களா இருக்கட்டும், அண்ணா அவர்களா இருக்கட்டும், அவங்க வந்து தமிழ்நாட்டினுடைய தலைவர் அப்படின்ற ஒரு கட்டமைப்புல தானே நம்ம பார்க்கணும் அவங்கள. ஆனா வந்து ஏன் காமராஜரை வந்து ஒரு சாதிய தலைவராக குறுக்கிய மனநிலையில கொண்டு வந்தது சொல்றாங்க?
அவர் அந்த மாதிரி பண்ணிட்டாங்கம்மா.
என்ன பண்ணாரு சொல்லு,
எழுத்தாளர் சமுத்திரநாதன் தானே சொன்னார், அவங்க ஜாதியை சேர்ந்தவர்.
என்ன பண்ணாருன்றது சொல்லு.
அவ அவரை வந்து இவங்க கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்துக்கிட்டு போய் எதுக்குன்னாலும் க க ரகலை பண்ணி அவரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தேசிய தலைவர் போஸ்ட்ல இருந்து ஜாதி தலைவராக மாற்றிட்டாருக்கா. சமுத்திர தலை தலையை அடிச்சுக்கிட்டார் அவங்க கூட்டத்தில்.
தேசிய தலைவர் மக்கள் ஏற்றுக்கிற ஒரு ஆளை வந்து ஜாதி தலைவராக மாற்றிட்டீங்கடா, குறுக வட்டத்தில் கொண்டு போயிட்டீங்கடான்னு தான் சொன்னார்.
குறுகிய வட்டத்துல கொண்டு போனது யாரு?
அவங்க ஜாதிக்காரர்கள், எங்க ஆளு அப்படின்ட்டாங்க.
ம்.
அப்படித்தானே வந்தது. இப்போ இப்போ இத்தனை சண்டை ஏன் வருது? பொதுமக்களுக்கு வந்து கோவிச்சுக்கிட்டு இருந்தாங்க, மற்ற ஜாதிக்காரன் வந்துருக்கும்ல, வந்து பேசுகிறோம் போகிற அவங்க ஜாதிக்காரர் தானே பேசுகிறாங்க.
சார், இப்ப கர்ம வீரர், கிங் மேக்கர், முக்கியமா தமிழ்நாட்டுக்கு கல்வின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். ஆனா அதுக்கு அடிக்கல் நாட்டினது அவர் தான். அப்படிப்பட்டவர் ஏன் ஒரு ஜாதியை தான் குறிப்பிட்டு பண்ணணும்?
கல்விக்கு அடிக்கல் நாட்டது அவர் தாங்கிறதுக்கு உங்களுக்கு ஆதாரம் இருக்கா?
ஏன்னா அவர் தான் நிறைய ஸ்கூல்ஸ் வந்து திறந்து வச்சாரு அப்படின்றத குறிப்பிடுறாங்களே சார்.
யார் பண்ணது தெரியுமா?
யார் பண்ணாங்க?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் பனகல் மகாராஜாங்கிற ஒரு சீஃப் மினிஸ்டராக இருந்தார் சென்னை மாகாணத்துக்கு.
ம்.
அன்னைக்கு ஒரிசாவில் ஆரம்பித்து திருநெல்வேலி வரையிலும் சென்னை மாகாணம். படித்து ஆகணும்னார். வெறும் படிப்பு மாத்திரம் இல்லை, பெண்களும் படிச்சாகணும்னார். ஜஸ்டிஸ் பார்ட்டி இன்னைக்கு திராவிட இயக்கத்தினுடைய முன்னோடியாக இருந்த பனகல் மகாராஜா, குறுநில மன்னர், அன்னாட காட்சி இல்லை, அவர் பேரில் தான் பனகல் பார்க் இருக்குது.
ம்.
அப்போ சுப்பராய முதலியாருங்கிறவர் தான் கல்வி அமைச்சர். அனைவருக்கும் கல்வி பாடம் அப்போ உடனே கேட்டாங்க, பாடம் படிக்க போயிட்டாக்கா பொழப்புக்கு என்னையா பண்ணுறதுன்னு கேட்டாங்க. சோறு போடுறேன், மதிய உணவு அவங்க தான் அறிமுகப்படுத்துனாங்க. தெரியுதா?
இல்ல சார், குலக்கல்வி இருக்கணும்.
இருங்கம்மா, பொ பொறுமையாக இருங்க.
ஆ சொல்லுங்க.
உங்கள் காமராஜர் புகழ் பாடிடுறோம், உங்களுக்கு வேண்டியது அதுதானே, உங்களுக்கு வேண்டியது அதுதானே.
புகழ் இல்ல சார், இந்த கேள்விகளை வைக்கிறேன். அப்படி இல்ல, நீங்க உங்க கருத்தை சொல்லுங்க சார். நான் புகழ் தான் சொல்லணும்னு நான் ஏன் சொல்ல போறேன்?
பொறுமையாக கொஞ்சம் கேளுங்க, கொஞ்சம் கேளுங்க.
கண்டிப்பா. ஆ.
அது அவங்க ஆட்சியில் வந்துருச்சு. பெண்கள் படிச்சாகணும்னாங்க, பெண்கள் படிச்சாகணும்னாங்க. அடுத்தது என்ன பண்ணாங்கன்னா தேவதாசி சிஸ்டத்தை அபாலிஷ் பண்ணாங்க. அப்போ வந்து காங்கிரஸில் இருந்த தீரர் சத்தியமூர்த்தி காமராஜருடைய குரு அப்படின்னு பேர்.
ம்.
தேவதாசி முறையை ஒழித்தால் இந்து சனாதனம் என்ன ஆவதுன்னு கேட்டார் அசம்பிளியில். அந்த தேவதாசி சிஸ்டத்தில் பிறந்தவங்க தான் முத்துலட்சுமி ரெட்டி, கேன்சர் இன்ஸ்டியூட் இருக்குது, அதை உருவாக்கினவங்க. அவங்க அந்த இனத்தை சேர்ந்தவங்க. எந்திரிச்சு சொன்னாங்க, சத்தியமூர்த்தி சொன்னதை நான் ஆதரிக்கிறேன், அவர் குடும்பத்து பெண்களை தேவதாசி ஆக்க ஆக்குங்கள்னார். பேசாம உட்காந்துட்டு இருந்தார். இது அந்த ச இந்த அளவுக்கு அவங்க வந்து எல்லாம் சீர்திருத்தத்தை கொண்டு வந்தாங்க. பெண் கல்வி கொண்டு வந்த போது அவ்வளோ பெரிய எதிர்ப்பு இருந்தது. எல்லாம் கொண்டு வந்து சுதந்திரம் வந்த பிறகு congress ஆட்சி வந்த போது அதெல்லாம் நிறுத்தி விட்டாங்க. திருப்பி கொண்டு வந்தது காமராஜர்,
திருப்பி கொண்டு வந்தாரு தானே.
திருப்பி கொண்டு வந்தது காமராஜர். அதை மீண்டும் ஒழிச்சு கட்டியது எம்ஜிஆர். படிக்க வந்தால் தான் சோறுன்னாங்க ரெண்டு பேருமே. படிக்க வர்றனாலும் சோறுன்னு சொல்லி படிக்க வர பையனை குட்டிச்சோறு பண்ணது எம்ஜிஆர். அவருக்கு தான் சத்துணவு போட்ட மகாராஜா நீங்கள்.
படிக்க வரலனாலும் சோறுன்னு சொன்னாங்க.
ஆமாம், அதானே எம்ஜிஆர் பண்ணது.
ம்.
பள்ளிக்கூடத்துக்கு வந்தால் சாப்பாடுன்னு வச்சாங்கம்மா ரெண்டு பேரும்.
எங்கே இருந்தாலும் மத்தியானம் சாப்பாடுன்ட்டார்ல இவர், ஒழிச்சு கட்டிவிட்டார்ல.
சார், அப்போ ஒரு குலக்கல்வியில இருந்து மாற்றத்தை கொண்டு வந்தது காமராஜர் அப்படின்ற ஒரு இது இருக்கு இல்லையா?
அவங்க கொண்டு வந்தது நடுமதியில் குல குலக்கல்வியை வந்து ராஜாஜி கொண்டு வந்தார், அதை நிறுத்தி தான் திருப்பி கொண்டு வந்தார்.
கொண்டு வந்தாரு.
ஆரம்பித்தது அவங்க தான், திராவிட இயக்கத்தை ஆரம்பித்தவங்க தான்.
திருப்பி கொண்டு வர்றதும் ஒரு முக்கியமான விஷயம் தானே? திருப்பி கொண்டு வந்ததும் ஒரு முக்கியமான.
திருப்பி கொண்டு வந்தது பேனாவுக்கு இங்கு போட்டது வந்து இதாக வந்து இப்போ இங்கை கண்டுபிடிச்சது இதாக. தீர்ந்து போன பேனாவில் இங்கை போட்டீங்க, பேனாவையும் கண்டுபிடிச்சி இங்கையும் கண்டுபிடிச்சது அந்த அந்த இயக்கம் பனகல் மகாராஜாவும் சுப்பராய முதலியார்.
ஓகே சார், இப்போ congress கட்சியை பத்தி இந்த மாதிரியான ஒரு விமர்சனம் திமுகவை சேர்ந்த ஒரு எம்பி வந்து முன்வைக்கிறாரு அப்படின்னா, நியாயப்படி இப்போ அவர் சாதிய தலைவராக சித்தரிக்கப்பட்டாலும் இல்ல சாதிய தலைவராகவே இருந்து ஓகே
அதை நாங்கள் சொல்லலம்மா, அவங்க காரர் அவங்க எதிர்த்து பேசுறதுனால அவரை ஜாதிய தலைவரும் அவங்க தான் கத்துறாங்க.
சரி சார், இப்போ எப்படினாலும் அவர் தமிழ்நாட்டினுடைய முதல்வராக இருந்திருக்கிறாரு. மக் மக்களினுடைய ஆதரவும் அவர் இருக்கதான் செய்யுது. அப்படி இருக்கும் பொழுது congress கட்சியிலிருந்து ஒரு தலைவர் அப்படின்னா இப்போ karunanidhi அவர்களையோ anna அவர்களையோ தவறா பேசும் பொழுது திமுகவுல இருந்து ஒரு குரல் வரும். ஆனா congressல இருந்து அந்த அளவுக்கு வலிமையா எதிர்ப்பு வரலையோ அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு.
congress பிரிஞ்சிடுச்சுமா.
ம்
காமராஜர் காலத்தில் தான் கா congress ரெண்டாக உடஞ்சிது. இந்திரா congress ப பழைய congress ரெண்டாக உடஞ்சது அப்போத்தானே. பழைய congress வந்து நிஜலிங்கப்பா, கா காமராஜர், சஞ்சீவ ரெட்டி இவங்கெல்லாம் பழைய congressன்னு போயிட்டாங்க. நியூ congressன்னு இந்திரா congressக்கு பேர், ஓல்டு congressன்னு இவங்களுக்கு பேர். அப்படித்தான் எழுபத்தொன்னாம் வருஷத்து எலெக்ஷனில் நின்னாங்க. காமராஜருக்கு ஆதரவு இல்லை, ராஜாஜியோட சேர்ந்து நின்னார் கூட்டணி. மகத்தான தோல்வி அடைஞ்சாங்க. ஆட்சியில் இருந்த கா அறுபத்தி ஏழில் உருவான congress திமுக ஆட்சி எழுபத்தி ஒன்றில் அழிந்தது அப்படின்றது தான் அன்னைக்கு மூணு பர்சன்ட்காரர்கள் பத்திரிகைகள் கொடுத்த கருத்து கணிப்பு. சீஃப் செக்ரட்டரி ராயப்பா ஏமாந்துட்டாருமா அந்த கருத்து கணிப்பை பார்த்துட்டு. காமராஜர் தான் முதலமைச்சராக வரப்போறாரு, ஓட்டு எண்ணிக்கை ஆரம்பிக்கிறாங்க. எழுபத்தொன்னாம் வருஷம் தேர்தல் முடிஞ்ச உடனே பத்தரை மணிக்கு போயிட்டார். ஐயா, இப்போ சீஃப் மினிஸ்டர் போஸ்ட்டுக்கு நீங்கள் தான் வரப்போகிறீங்க, பதவி பிரமாணம் எங்கே வச்சுக்கிறீங்கன்னு சொன்னீங்கன்னா அந்த இதெல்லாம் ஏற்பாடு பண்ணலாம், எந்த தேதின்னு சொன்னீங்கன்னா எல்லாம் பண்ணலாம்னு சொல்லி பேசிட்டு வர்றாரு. காலைல பத்தரை பத்தரை மணிக்கு போகிறாரு, பதினொன்றரை மணிக்கு பேசிட்டு வர்றாரு. பதினொன்றரை மணிக்கு கதை மாறுது. congressங்கிற பேரையே காணும். நூற்றி எண்பத்தி நாலு இடங்களில் திமுக வெற்றி, பதினைந்தே இடங்களில் காமராஜர் வெற்றி. அதுக்கப்புறம் காமராஜர் வரவே இல்லை. annaவை அறுபத்தி ரெண்டில் தோக்கடிச்சாங்கம்மா. அதுக்கப்புறம் தான் anna அறுபத்தி ஏழில் சீஃப் மினிஸ்டராக வந்தார்.
ம்
அதுக்கப்புறம் தான் anna பெரிய தலைவராக மாறுறாரு. பார்லிமெண்ட்டே கலக்குனார், விஸ்வரூபம் எடுத்தார் தோல்விக்கு பிறகு. காமராஜர் அறுபத்தி ஏழில் தோத்தார், அதுக்கப்புறம் அவர் வரவே இல்லை.
ஓகே சார், இப்போ அவர் வந்து
இதெல்லாம் எதுக்கு? இதெல்லாம் நான் சொல்லலை. ஏன்னா இதை நான் சொன்னாங்க என்ன செருப்பு அடிப்பீங்க.
சொன்னது ஜெயலலிதா. இப்போ சொல்லுங்க, இப்போ பேசுங்க.
ஜெயலலிதா அவர்கள் சொன்னாங்கன்னா அதை ஏத்துக்கணும்னு சொல்ல வரீங்க.
நீங்கள் பயப்படுவீங்க. ஏன் இது காந்தராஜனா நல்லா சேர்த்து செயல்படுவீங்க, ஜெயலலிதா நான் வாய் முடிக்குவீங்க. ஏன்னா அவங்களும் மூணு பர்சன்ட்டுக்காரர், அதனால் சொல்றேன்.
ஓகே. இப்போ இறந்து போன ஒரு தலைவரை வந்து எதற்காக தவறான முறை முறையில மக்கள் கிட்ட ஒரு கொண்டு போகணும் அப்படின்ற அடிப்படையில தான் திமுகவினுடைய ஒரு எண்ணம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
இறந்து போனவங்களை பற்றி பேசக்கூடாதுன்னாக்கா வரலாறு படிக்கக்கூடாது, சரித்திரம் பேசக்கூடாது.
ம்.
புத்தரை பற்றி ஏன் பேசுகிறீங்க? வர்த்தமான மகாவீரரை பற்றி ஏன் பேசுகிறீங்க? ஹிட்லரை பற்றி ஏன் பேசுகிறீங்க? லெனினை பற்றி ஏன் பேசுகிறீங்க?
ம்.
கோட்சேயை பற்றி ஏன் பேசுகிறீங்க? இறந்து போயிட்டாங்கல்ல, மரியாதை கொடுக்க வேணாமா? கோட்சே ஒரு கொலைகாரன் சொல்லாமா? செத்து போயிட்டாரு, அவமரியாதை பண்ணலாமா?
ஓகே.
ஹிட்லர் நாசகாரன், உலகத்தை அழிக்க பார்த்தவன் சொல்லாமா? செத்து போயிட்டார்ல, மரியாதை கொடுக்கணும். ஹிட்லர் அவர்களே, நீங்கள் இறந்து விட்டீர்கள், உங்களுக்கு மரியாதை, ஆமாம், அஞ்சலி செலுத்துங்க. என்னம்மா அர்த்தம்? செத்து போனவங்களை பற்றி அரசியலுக்கு வந்துட்டாக்கா விமர்சனம் பண்ணத்தான் செய்வாங்க.
கா- congress கட்சி திமுக கூட்டணியில இருந்துட்டு இருக்காங்க. congress கட்சியினுடைய தலைவரை விமர்சனம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி பிரச்சனைகள் வருது. இந்த டைம்ல அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு கருத்து வைக்கிறாரு. அஹ் அந்த க- இப்போ நீங்க சொன்ன மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல congress வந்து அஹ், தோற்கடிக்கப்பட்டதுல முக்கியமான காரணம் karunanidhi அவர்களுடைய விமர்சனம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்படி அடிப்படையில பாத்தீங்கன்னா congress இப்ப வரைக்கும் திமுக கூட கூட்டணியை வச்சிருக்க கூடாது, திமுக கூட்டணியில இருந்து வெளியில வர்றதுக்கு congress க்கு தைரியம் இருக்கா அப்படின்ற மாதிரி அண்ணாமலை அவர்கள் வந்து கேள்வி எழுப்புறாரு. சோ அண்ணாமலையுடைய இந்த கேள்விக்கு உங்க பார்வை என்ன சார்?
இந்த கேள்வியெல்லாம் ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே கேட்டாச்சு.
ம்.
அறுபத்தி ஏழுல anna வந்து காமரா ராஜாஜியோட கூட்டணி வச்சார். ராஜாஜியை கொல்லுகப்பட்டார், ஆச்சாரியார் அப்படின்லாம் கமெண்ட் பண்ணார்.
ம்.
அண்ணாவோட ராஜாஜி கூட்டணி வச்சார், முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் congress ரெண்டா உடைஞ்சது. ரெண்டா உடைஞ்சு காமராஜர் காமராஜர் தலைமையில் ஓல்டு congress, இந்திரா காந்தி தலைமையில் நியூ congress வந்தபோது கலைஞர் இந்திரா காந்தியோட சேர்ந்தார். காமராஜர் கடுமையாக எதுக்குறாரு. அப்போ விமர்சனம் பண்ணாமல் இருப்பாங்களா? அரசியல் ரீதியாக தான் விமர்சனம் பண்ணாங்க. இவங்க என்ன விமர்சனம் பண்ணாங்க? திருட்டு ரயிலில் இருந்த karunanidhi. இதுதான் அரசியலா? நீ பேசலாம். அண்ணாவுக்கும் ஒரு பிரபல நடிகைக்கும் தொடர்பு, இதுதான் அவங்க பேசின அரசியல். அது பேசலாமா? anna அழகா சொன்னார், எனக்கு இந்த அரசியல் தேவையில்லை. உன்னுடைய ஆட்சி காலத்தில் நீ செய்த தவறுகள், நீ செய்ய வேண்டிய காரியங்கள் செய்யாமல் விட்ட குற்றங்கள், அதை சொல்லி நான் ஆட்சியை பிடிப்பேன்னு தான் வந்தார்.
சார், இப்போ திமுகவை பொறுத்த வரைக்கும்
அப்படி இருக்கும்போது எதிர்கட்சி தலைவராக இருக்கிறவர் வந்து விமர்சிக்காம எப்படி இங்க எப்படிமா ஐயா கட்சியை நடத்த முடியும்?
இப்போ நீங்க எதிர்கட்சி தலைவர்ன்றதுனால விமர்சனம் பண்ணாதான் சொல்றீங்க சார். ஆனா இப்போ congress கட்சியில இருந்து
ஆமாம், கா அவர் வந்து விலகிட்டு அட்வைசராக போயிட்டு இருந்தாங்க, யார் பேச போறா?
இப்ப congress கட்சியினரும் அஹ், சீமான் அவர்கள்லாம் சொல்லக்கூடிய அஹ், பாத்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, திமுகவை பொறுத்த வரைக்கும் தமிழ் தலைவர்களை வந்து கொச்சப்படுத்தி அவர்களை வந்து பெரிய அளவுக்கு மக்கள் கிட்ட போய் சேர்க்க கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும் அவங்களுக்கு. அதனாலதான் வந்து காமராஜர் அவர்களையும் இப்படி அவதூறா பேசுறதாகலாம் பண்றாங்க. அவர் ஒரு தமிழர், ஆனா அவரை வந்து மக்கள் மத்தியில கேவலப்படுத்தணும்ன்றதுக்காகவே வந்து இப்படி பண்றாங்கன்னு சொல்லி சீமான் அவர்கள் வந்து சொல்றாரு.
சீமான் அவர் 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 ஒரு பச்சை தமிழர். அவங்க அப்பா செபாஸ்டியன் மலையாளி. இந்த ஆள் வந்து என்னமோ உபதேசம் பண்ணுற க க கஷ்டமாக இருக்குது. இப்போ மனைவி வந்து தெலுங்குக்காரரு.
ஆனா அவர் சொல்றாரு, காமராஜர் அவர்களுக்கு உருத்தான பேரை நான் இருக்கேன், இங்க இருக்கோம், அவர் இறந்துட்டாருன்றதுக்காக என்ன வேணா பேச முடியாதுன்னு சொல்றாரு.
ஏன்னா அவங்க அம்மா நாடார், அவ்வளோதான்.
நீங்க தெ- தெலுங்குன்னு சொன்னீங்க இப்ப.
அம்மா நாடாருமா, அப்பா அம்மா மலையாளிம்மா, மனைவி தெலுங்குமா, நாயுடு.
ஓகே. ம்
இவர் தான் தமிழை பற்றி காப்பாற்ற பேசுகிறார். தமிழ் தலைவர்களை காப்பாற்றுறதுக்கு இந்த ஆள் வந்திருக்கார். தமிழ் தலைவர்கள் வந்த கஷ்டத்தை பாருங்க. காமராஜ் இன்னும் சொல்ல போனால் காமராஜர் அவர்கள் வந்த கஷ்டம் சீமான் வந்து காப்பாற்றுற அளவுக்கு போயிருக்குது. அதை நினச்சாதான் வருத்தமாக இருக்கு.
ம் சார், இப்போ அப்போ சீமான் அவர்களை சொல்ற மாதிரி இப்போ தம் திராவிட முன்னேற்ற கழகம் வந்து தமிழ் தலைவர்களை வந்து ஒதுக்குறாங்க அப்படின்ற அந்த கருத்தை வந்து எப்படி பாக்குறீங்க சார்?
ஒதுக்கிட்டாங்க.
ஒதுக்கிட்டாங்களா?
ஆமாம், ஒதுக்கிட்டாங்க. சீ சீமான் பண்ணுற த தமிழ் தலைவர்கள்லாம் வந்துட்டாங்க மேலே.
யாரு? ம்.
இவர்கிட்ட முத்திரை வாங்கிட்டு தானே சீமான் தானே கொடுக்கணும். நீ தான் நீ தமிழன், நீ தமிழன் அவர்கிட்ட சான்றிதழ் வாங்கினா தானே நம்ம தமிழனாக இருக்க முடியும். அவர் தானே அத்தாரிட்டி தமிழனுக்கு. அந்த காலத்திலேயே பேசினார், பேசி வாங்கி கட்டிக்கிட்டார். எங்கள் அப்பா உங்க முருகங்கிறாருமா. அவருடைய சொந்த அண்ணன் வந்து கிறிஸ்தவ மத போதகர் தெரியுமில்ல. யாரை ஏமாத்துற? உன் சாமியே இந்த ஊர் இல்லை. சைமன் உன் பேர், பேரை சீமான்னு மாற்றிக்கிட்ட. உன் குடும்பமே கத்தோலிக்க கிறிஸ்தவ குடும்பம். உங்கள் அண்ணன் கிறிஸ்தவ பாதிரியார் முருகன்ற. நீ வந்து தமிழ் தமிழர் தலைவர்கிட்ட கிளைம் பண்ணுற, கேட்டுக்க வேண்டியதுதான். அது இந்த தமிழ் இனத்தை வந்து எல்லா இந்த மாதிரி ஆட்கள்லாம் அடிமடையன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் காரணம், வேற ஒன்றும் இல்லை.
சார், இப்போ காமராஜர் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஆஹ் இப்போ திருச்சி சிவா அவர்கள் பேசுனதுக்கு அவருக்கு எதிர்ப்புகள் வந்திருக்கு. சட்டமன்ற அவருடைய பதவியே வந்து பறிக்கணும்னு சொல்ற அளவுக்கு எதிர்ப்புகள் வருது இல்லையா? அது வந்து வேற எதுவும் காரணங்கள் இருக்குமா? இந்த பிரச்சனையை வந்து இந்த அளவுக்கு ஊதி பெருசாக்கணும்னு நினைக்கிறதுக்கு வேற
தேர்தல் நெருங்குதுமா, இதை வச்சுக்கிட்டு காங்கிரஸை வெளியே கொண்டு வரணும்னு பார்க்குறாங்க, கூட்டணியை உடைக்கிறதுக்கு பார்க்குறாங்க, அவ்வளோதான். அது திருச்சி அதே திருச்சி சிவா தேவையில்லாமல் பேசியிருக்கேன்.
தவெக கூட இணைய போறதா வந்து செய்தி வருது.
என்னை பொறுத்தவரையிலும் அது பேசியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
காமராஜர் வந்து இன்றைக்கி வந்து ஓட்டு வாங்குறதுக்கு காமராஜருடைய பேரை பயன்படுத்தி யாரும் ஓட்டு வாங்கலை. அதெல்லாம் அங்கே முடிஞ்சு போன கதை.
தமிழக வெற்றி கழகத்தோட சேரணும்னு சொல்லிதான் இது எல்லாமே பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க.
இருக்கலாம். தமிழக வெற்றி கழகங்கிறது என்னன்னே புரியலையே. எவன் தான் அவங்களோட இருப்பாங்கன்னு. ப திரௌபதியோட மோசமாக இருக்குது. அவளுக்கு அது அஞ்சே புருஷன். தாவேகாவுக்கு என்னன்னு புரியலையே, எத்தனைன்னு புரியலையே, யார் தான் அவங்களோட கூட்டணின்னு புரியல.
Thank you sir, நிறைய விஷயங்களை எங்ககிட்ட ஷேர் பண்ணீங்க. பாலிடிக்ஸா இருக்கட்டும், இல்ல இப்ப இருக்கக்கூடிய மாடர்ன் வேர்ல்டு எப்படி இருக்கணும், எஜுகேஷன் சிஸ்டம்ல இருக்கக்கூடிய ஃபிளாஸ் கூட நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. மிக்க நன்றி.